வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு இந்த காணொலியை வந்து முழுமையாக வந்து பாருங்க. இன்றைய தினம் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள சிவபூமி அருங்காட்சியகத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த அருங்காட்சியகத்தின் நுழைவாயிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் மன்னர்களான சங்கிலியன் எல்லாள மன்னர்களுடைய சிலை வந்து வைத்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்திற்கு நீங்கள் சுற்றுலா வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் கண்டிப்பாக இந்த அருங்காட்சியகத்திற்கு வந்து பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு கண்டிப்பாக மிக பிரமிப்பாக இருக்கும் இந்த இடம். உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையை ஆண்ட மன்னர்களுடைய திருவுருவச் சிலை வந்து வைக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொரு மன்னர்களுடைய பெயர்களும் அவர்களுடைய ஆட்சி காலங்களும் வந்து அதற்கு கீழே வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பண்டார வன்னியனுடைய திருவுருவச் சிலையும் அவருடைய ஆட்சி காலமும் வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. அதுபோல் அப்படியே வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு மன்னர்களுடைய திருவுருவச் சிலையும் அவர்களுடைய ஆட்சி காலங்களும் பெயர்களும் வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. மிக நேர்த்தியான முறையில் வந்து இந்த திருவுருவச் சிலைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. முன்பகுதியில் வந்து ஒரு அழகிய நீர் தொட்டி ஒன்று அமைத்திருக்கிறார்கள். அந்த நீர் தொட்டியின் நடுவே ஒவ்வொரு அடிகளாக வைத்து நடக்கக்கூடிய மாதிரியான ஒரு அழகான அமைப்பும் வந்து உருவாக்கி இருக்கிறார்கள். பார்க்கும்போதே வந்து மிக அற்புதமாகவும் நேர்த்தியாகவும் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்தை மட்டும் பார்க்காம போயிடாதீங்க. அவ்வளவு விஷயம் இருக்கு உள்ளுக்குள்ளே. நிறைய பொக்கிஷங்கள் உண்மையாலுமே வந்து இங்கே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் அதை உணர முடியும். இப்போ நாங்கள் அடுத்த உள்ளுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை அப்படியே நாங்கள் மெதுவாக பார்த்து கொண்டு போவோம். அதுபோல் வலது கைப்பக்கம் பாருங்க, எமது பாட்டன் பூட்டன் கால பகுதிகளில் வந்து பயன்படுத்தப்பட்ட மாட்டு வண்டிகள், குதிரை வண்டிகள், துவிச்சக்கர வண்டிகள் எல்லாம் வந்து வைக்கப்பட்டிருக்குது.
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு வண்டி, பழைய கால லொரி எல்லாம் இருக்குது பாருங்க. அப்படியே நாங்கள் சுற்றி வந்தோம்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளில் பயன்படுத்தப்பட்ட கார் வகைகள் வந்து இங்கே வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பதினேழு வகையான கார் வகைகள் வந்து இங்கே வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, நாற்பது, முப்பத்தஞ்சு இந்த மாதிரியான காலப்பகுதிகளில் வந்து பயன்படுத்தப்பட்ட கார் வகைகள்லாம். அதோட மொடலே வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது பாருங்க. ஒவ்வொன்றும் ஆமை மாதிரி ஒவ்வொரு ஒரு வடிவங்கள்ல இருக்குது. இதெல்லாம் வந்து உண்மையாலுமே என்ன சொல்றது, ஒரு பொக்கிஷம் என்று தான் உண்மையாக சொல்லணும். இப்படியே நாங்கள் அடுத்த கட்டம் வந்து உள்ளுக்குள்ளே போகிறோம். உள்ளுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. அதாவது வந்து கீழ் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே நாங்கள் போன உடனே கீழ் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய கால பண்டைய கால பொருட்கள், அதாவது நீர்க்குவளைகள், விசிறி, காற்று விசிறி, அதே மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், மியூசிக் கருவிகள், பழைய காலத்தினுடைய டிவிகள், ரேடியோ, கடிகாரங்கள், தையல் மெஷின், இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய விஷயங்களை வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். இதில் பாருங்க தொலைபேசி இருக்குது. இது வந்து உள் அழைப்புகளுக்கு மட்டும் உபயோகிக்கப்பட்ட தொலைபேசி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் வந்து உற்பத்தி செய் உற்பத்தி செய்யப்பட்ட தொலைபேசி இலக்கங்கள். அதே மாதிரி இதில் நீங்கள் பார்க்குறது கேமரா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் உற்பத்தி செய்யப்பட்ட முப்பத்தி அஞ்சு எம்எம் புகைப்பட கருவி தான் நீங்கள் அதில் பார்க்குறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு, எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு கால பகுதிகளில் வந்து உருவாக்கப்பட்ட கேமரா வகைகள் இதில் இருக்குது. அதுபோல் வந்து மணிக்கூடுகள் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு மணிக்கூடுகளும் வந்து மிக மிக பழமையான மணிக்கூடு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாம் ஆண்டு, தொ முப்பதாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு, எண்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் வந்து உபயோகிக்கப்பட்ட மணிக்கூடு வகைகள்லாம் இங்கே வந்து வைக்கப்பட்டிருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பழங்காலத்தில் உபயோகிக்கப்பட்ட மணிக்கூடு வகையெல்லாம். அதே மாதிரி பாருங்க, இதில் பார்க்குறது நீங்கள் வெள்ளி, வெண்கல, பித்தளை விளக்குகள். அதுபோல் பார்த்தீங்கன்னா பழைய கால லந்தர், பெட்ரோல் மேக்ஸ் எல்லாம் வந்து இந்த பகுதியில் வந்து வைக்கப்பட்டிருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா குத்து விளக்குகள், மற்றது இந்த பித்தளையில் அந்த செம்பு செம்புகள், மற்றது பாஸ்கெட், சாப்பாடுகள் அதில் கொண்டு போகிற பழங்காலத்து அந்த பொருட்கள் எல்லாம் வந்து வைக்கப்பட்டிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா குறடு, அந்த வெட்டிரும்பு, புளி அதெல்லாம் இருக்குது. அடுத்த கட்டம் நாங்கள் வந்து இரண்டாவது மாடிக்கு போக போகிறோம். அங்கே என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இதில் வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்தில் ஆண்ட தமிழ் மன்னர்கள் அவர்களுடைய புகைப்படங்கள் வைக்கப்பட்டிருக்குது. மற்றது பெரிய பெரிய தலைவர்களுடைய புகைப்படங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வைக்கப்பட்டிருக்குது. மன்னர் ஏலேல சிங்கர் ஊர்தி பவனி, ந நல்லூர் வீதியின் ஊர்தி பவனி, இலங்கை வேந்தன் ராவணன் அவர்களுடைய ஊர்தி அந்த பவனி, சங்கிலிய மன்னன் கோட்டையினுடைய ஊர்தி, கீரிமலை கேணி, சுவாமி விபுலானந்தர் அவர்களுடைய ஊர்தி பவனி, பண்டாரவன்னியன் வந்து வெள்ளைக்காரர்களால் சிறைபிடிக்கப்பட்டு கைதியாக அழைத்து வரப்பட்ட அந்த ஊர்தி பவனி, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வைக்கப்பட்டிருக்குது. ராஜா திரையரங்கில் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த காவல்காரன் திரைப்படத்தினுடைய மிக பிரமாண்டமான அந்த கட் அவுட் ஆர்டிஸ்ட் வந்து மணியம் அவர்கள் வந்து அந்த கைவண்ணத்தில் அவர்களுடைய அந்த கட் அவுட்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. புகைப்படங்களாக வந்து பதிவேற்றம், பழைய புகைப்படங்களாக பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்திரிகை, பழைய பத்திரிகை எல்லாம் வந்து இங்கே வந்து பொக்கிஷங்களாக இருக்குது. சந்திர தீபம், தீப்பொறி, பாட்டாளி, சைவ காவலன், நாவலன், வித்தகன், உதயன், சுமங்கலி, வர்த்தகன், ஈழநாதம் என்று சொல்லி நிறைய பத்திரிகைகள். இதை விட இன்னும் இவ்வளவோ பத்திரிகைகள் வந்து இருக்குது. நான் உங்களுக்கு வாசித்து காட்ட ஆரம்பிச்சேன்னு சொன்னால் நேரம் போய்கொண்டிருக்கும். அதே மாதிரி பழங்கால கோயில்கள், செல்வச்சந்நிதி, நல்லூர், நயினாதீவு, இது போன்ற பழங்கால கோயில்கள் எல்லாம், கோயில்களுடைய புகைப்படங்கள் எல்லாம் வந்து இங்கே வைக்கப்பட்டிருக்குது. பெரும் தலைவர்களுடைய புகைப்படங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாவது மாடியில் வந்து வைக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி மூன்றாவது மாடியிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய புகைப்படங்கள்லாம் வந்து மூன்றாவது மாடியிலையும் வந்து வைக்கப்பட்டிருக்குது. எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொக்கிஷங்கள்லாம் தேடி தேடி எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா தேடி தேடி வந்து எடுத்திருக்கிறார்கள். நாங்கள் கிட்டி புல்லு விளையாடுற அந்த சின்ன வயசில் அந்த அந்த புகைப்படங்கள், பல்லாங்குழி ஆடுற புகைப்படங்கள், மற்றது அப்படியே நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய புகைப்படங்கள் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளவு ஒவ்வொன்றும் வந்து அவ்வளவு அற்புதமாக இருக்குது. எங்கே இருந்து இவ்வளத்தையும் எடுத்தாங்க, எப்படி தேடி பிடிச்சாங்கன்றதான் பெரிய ஒரு ஆச்சரிய கேள்வியாக இருக்கு உண்மையாலுமே. யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர்களுடைய புகைப்படங்கள் தான் இந்த புகைப்படங்கள் வைக்கப்பட்டிருக்கு. இதில் ஒவ்வொன்றையும் வாசித்து கொண்டு போனோம்னா எங்களுக்கு நேரம் கூட பிடிக்கும். ஆகவே வந்து இப்படியே நான் உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டி கொண்டு வரேன். உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் நேராக போய் பார்த்து கொள்ளுங்கள். யாழ்ப்பாணத்துக்கு போகின்ற பிரதான வீதியிலேயே வந்து இந்த அருங்காட்சியகம் வந்து அமைஞ்சிருக்குது. அதான் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய திரையரங்கில் வைக்கப்பட்ட அந்த கட் அவுட். எனக்கு தெரிஞ்சு ஒன்றுமே விடையில்லை, எல்லாத்தையும் சேகரிச்சிருக்காங்க. முழு விஷயங்களையும் சேகரித்து வைக்கப்பட்டிருக்குது. அதுபோல் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டம் நாங்கள் மேலே மூன்றாவது மாடிக்கு போக போகிறோம். அங்கேயும் என்ன இருக்குன்றதை நாங்கள் சுருக்கமாக பார்க்கலாம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னாவே முழுவதுமே வந்து பழைய கால அந்த புகைப்படங்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இதில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு நேரம் ஒன்று எடுத்து இதுக்கண்டு ஒரு நேரம் எடுத்து போய் பார்க்கணும். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஆறுதலாக பார்க்க வேண்டிய விஷயங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு காணொலியாக பதிவேற்றம் செய்திருக்கிறேன். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. எங்கள் நிலம் சேனல்ன்றதே உங்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் தான். இந்த மாதிரியான விஷயங்களை தேடி தேடி பிடிச்சி போய் நான் உங்களுக்காக போடுவேன். இதை விட கிராமங்கள், அதனுடைய வீதி அமைப்புகள், பாதைகள் என்று போடு எக்கச்சக்கமான விஷயங்களை பதிவு செய்யற்றம் செய்து கொண்டிருக்கிறேன். காணி வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கிறேன். விற்பனைக்குரிய காணி வீடியோக்கள் என்று எல்லாத்தையுமே நான் வந்து கலந்த மாதிரி பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் வந்து உங்களுடைய ஆதரவை தந்து கொண்டிருக்கீங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, டிக்டாக் இருக்குது, அதையும் வந்து லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். வேறு என்ன உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.